ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது கிராமத்து ஃபங்க்ஷன் தாங்க. என்ன ஃபங்க்ஷன் கேட்கல, புட்டோ சுற்றுற ஃபங்க்ஷன் தாங்க. மஞ்சள் நீராட்டு விழா எங்கள் அம்மாங்கார பொண்ணுங்க தாங்க பண்ணுறாங்க. எங்கள் பாப்பாவுக்கு பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. லேட்டாக தாங்க பண்ணாங்க. பாப்பாவுக்கு சின்ன வயசுலேயே பண்ணலை. இப்போ பாப்பாவுக்கு திருமண வயசாயிடுச்சு. பாப்பாவுக்கு கட்டி கொடுக்க போகிறதுனால நம்ம கிராமத்து முறைப்படி பாப்பாவுக்கு புட்டு சுற்றுற ஃபங்க்ஷன் செஞ்சுட்டு தான் செய்யணுன்ட்டு எங்களுடைய பெரியவங்களாம் சொன்னாங்க. அதனால் பாப்பாவுக்கு செஞ்சு முடிவு பண்ணாங்க. நாங்கள்லாம் இல்லை, அவங்களோட பெரியவங்க முன்னிலை தாங்க செஞ்சாங்க. எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அம்மா அப்பா சார்பில், சித்தி சித்தப்பா சார்பில் எங்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்களும் போய் கலந்துக்கணும். சூப்பராக கிராண்டாக செஞ்சாங்க. அவங்க அத்தை மாமாலாம் நல்லா சீர்வரிசை செஞ்சு பட்டுப்புடவைலாம் கிராண்டாக தாங்க செஞ்சாங்க. வீட்டில் செஞ்சாலும் செம்ம கலக்கிட்டாங்க. சும்மாவே சொல்ல வேணாம், நல்லாவே பண்ணாங்க ஃபங்க்ஷன், கிராம ஃபங்க்ஷனு. அவங்க மாமியும் பக்கத்துலேயே இருந்து நல்லா விழுந்து விழுந்து பார்த்துக்கினாங்க குழந்தைய. ஊர் மக்களும் சரிங்க, எல்லாருமே வந்து குழந்தைய வந்து நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. வீடு சின்ன வீடாக இருந்தாலும் இவங்களது வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுற அளவுக்கு தாராளமாக தாங்க எங்கள் அம்மாங்கிற வீடு இருந்தது. ஜனங்கள்லாம் உட்கார அளவுக்கு, சாப்பாடு போட்டு பரிமாற அளவுக்கெல்லாம் இடம் தாராளமாகவே இருந்தது. எங்களால் முடிஞ்ச நாங்களும் மொழி பணம் எழுதிட்டு பாப்பாவுக்கு நாங்களும் ஃபங்க்ஷனில் கலந்துக்கின்னு நல்லா இது தடபுடலான விருந்து தாங்க வச்சாங்க. சாப்பாடு, ரசம், மோர், பிரிஞ்சு சாதம் சூப்பராக தாங்க இருந்தது. நாங்களும் தடபுடலாக சாப்பிட்டு கிளம்பி வந்தாச்சுங்க. வேறு என்னங்க, திரும்பி முழு வீடியோலாம் என்னால் எடுக்க முடியலங்க, என்னென்ன பரிமாறினாங்கன்ட்டு. பின்னாடியே அப்படியே போனாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே அங்கே தோட்டம் இருந்ததுங்க. அதில் நிறைய செடி கற்பூரவள்ளி இருந்ததுங்க. ரொம்ப கம கமன்னு மணக்க வாசனை வந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-20 இலையை கிள்ளிக்கின்னு நாங்களும் பேக் பண்ணிக்கின்னு என்னென்ன கொடுத்தாங்களோ கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கின்னு வேணான்னு சொல்லாமல் நாங்களும் கிளம்பி வந்தாச்சுங்க. நம்ம வீடியோ சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. ஒரு நம்ம வில்லேஜ் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களே ஓகே பாய். உங்கள் ஊரில் இந்த மாதிரி விசேஷம் நடந்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்.